ஹலோ நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் நாங்கள் Kerala Lottery Guessing தான் பார்க்க போகிறோம். அதாவது இன்றைக்கான 6/9/25 2025க்கான ஒரு தரமான ஒரு கெஸ்ஸிங் வந்து எடுத்து கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம எடுக்கக்கூடிய நம்பர் பார்த்தோன்னா அதிக நம்பர் கிடையாது, குறைந்தபட்ச நம்பர் கொடுத்து தரமான வெற்றி எடுத்து கொடுத்துருக்கோம். அதே போல் தரமான கெஸ்ஸிங் எடுத்து கொடுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய பொறுத்தவரையிலும் நமக்கு 100% நமக்கு இம்பார்ட்டன்ட் நம்பர் தான் கொடுக்க போகிறோம். உங்கள் கணிப்புலையும் இது போல் நம்பர் வந்தால் தாராளமாக வச்சுக்கலாம். என்னோடய கெஸ்ஸிங்கில் பார்த்தோம்னா ஆல் போர்டு ஒரு தரமான ஒரு நம்பரை எடுத்து கொடுக்க போகிறோம். உங்கள் கணிப்பில் உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். என்னோடய கணிப்பில் எனக்கு வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆல் போர்டு அப்படிங்கிறத பார்த்தா நமக்கு 8. இன்றைக்கி வந்து 8 வந்து நிச்சயம் வந்து வரும் ஆட்டத்தில். உங்கள் கணிப்பில் இது போல் நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். என்னோடய கணிப்பில் நிச்சயம் வந்து 8க்கான வேல்யூவான ஒரு நம்பராக இருக்கும் ஆல் போர்டு. இந்த 8 எந்த போர்டில் வருது அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். உங்கள் கணிப்பில் நீங்கள் இருந்தால் தாராளமாக வச்சுக்கலாம். என்னோடய கெஸ்ஸிங்கில் 8 வந்து நிச்சயம் வந்து வரும், அதனால தான் கொடுத்து வச்சுருக்கேன். உங்கள் கெஸ்ஸிங்லேயும் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். அதே போல் உங்கள் நம்பரையும் நீங்கள் கையில் கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவருக்கும் தெரியும். என்னோடய ஆல் போர்டு 8 வந்து வருது. அது எந்த போர்டு சொல்கிறேன். இப்போ ஏ போர்டு தான் பார்க்க போகிறோம். ஏ போர்டை பொறுத்த வரையிலும் நமக்கு வரக்கூடிய போர்டும்னா நான் சொன்ன 8 ஆல் போர்டு நமக்கு ஏ போர்டில் நிச்சயம் வந்து இறங்கக்கூடிய ஒரு சான்சஸ் வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம், கட்டாயப்படுத்த கிடையாது. இந்த 8 வராத பட்சத்தில் சப்போர்ட்டாக வரக்கூடிய நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து 8 ஸ்ட்ராங்காக வருது. அந்த 8 வராத பட்சத்தில் நமக்கு சப்போர்ட்டாக வரக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா 2. இதுதான் நமக்கு ஏ போர்டில் வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பர் கணிப்பாக இருக்கும். அதே போல் பி போர்டை பொறுத்தவரையிலும் ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் பி போர்டில் நமக்கு இம்பார்ட்டண்ட்டாக இறங்கக்கூடிய ஒரு நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் 5 நமக்கு ஸ்ட்ராங்காக வந்து பி போர்டில் கிடைக்கிது. நமக்கு வந்து 5 வந்து நிச்சயம் வந்து வரும். ஏ போர்டில் கொடுத்துருக்கோம். பி போர்டில் நமக்கு வந்து 5 சப்போர்ட் நம்பராக இறங்கக்கூடிய ஒரு வேல்யூபிளான நம்பராக இருக்கும். அதனால தான் கொடுத்து வச்சுருக்கோம். அதே போல் பி போர்டில் சப்போர்ட் நம்பர் நமக்கு 4. இதுதான் என்னோடய கெஸ்ஸிங்கில் பி போர்டில் வரக்கூடிய பெஸ்ட்டு நம்பரு. அதே போல் சி போர்டில் நான் என்ன நம்பர் சொல்கிறேன், சி போர்டில் வரக்கூடிய நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் சி போர்டை பொறுத்த வரையிலும் ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து 9. நமக்கு முழுக்க முழுக்க இன்றைக்கி வந்து 9 பெரிய நம்பர் நமக்கு சி போர்டில். நான் என்னோடய கெஸ்ஸிங்கில் ஸ்ட்ராங்காக நான் சொல்கிறேன், சி போர்டில் 9 வந்து வரும். 9 சி போர்டு நிச்சயம் வந்து வரும்.
ஸ்ட்ராங்காக என்னோடய கெஸ்ஸிங்கில் 9 வந்து கொடுத்துருக்கேன். அந்த 9 வராத பட்சத்தில் சப்போர்ட்டாக வரக்கூடிய நம்பர் 3. இதான் சி போர்டில் இறங்கக்கூடிய ஒரு நம்பர். நமக்கு ஆல் போர்டுக்கு அடுத்த நம்பர் அப்படிங்கிற பட்சம் 8 வந்து கொடுத்துருக்கோம். அடுத்த நம்பர் 3 வந்து இன்றைக்கி வந்து ஆட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நம்பர் சொல்ல போனால் 8 வந்து வரும். அதுக்கப்புறம் 3 நிச்சயம் வந்து கட்டாயம் வரும். இந்த நம்பர் வந்து கட்டாயம் வரும். உங்கள் கணிப்பில் இது போல் நம்பர் வந்தால் நீங்கள் ஸ்ட்ராங்காக எடுத்துக்கலாம். அடுத்து பாக்ஸில் ஏபிசி பாக்ஸ் நம்பர் தான் பார்க்க போகிறோம். பாக்ஸ் நம்பரை பொறுத்தவரையிலும் ஒரு தரமான ஒரு கெஸ்ஸிங் அப்படிங்கிற பட்சத்தில் 853 அப்படியே கூட நமக்கு ரிசல்ட்டு வரக்கூடிய ஒரு சான்சஸ் வந்து இருக்குது. 853 ஏ போர்டில் நமக்கு வந்து 5 இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருந்தால் 829. அதன் பிறகு பார்த்தோம்னா 428. சி போர்டில் நமக்கு டிஃப்ரெண்ட்டான ஒரு நம்பரு சி போர்டில் இறங்குறதுக்கான வாய்ப்பு அதிகபட்ச வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால் கொடுத்து வச்சுருக்கேன் 428. ஏ போர்டில் நமக்கு 2 சான்ஸ் வந்து வர்ற பட்சத்தில் 285. இதுதான் என்னோடய கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பர் கணிப்பு. உங்கள் கெஸ்ஸிங்கில் இது போல் நம்பர் வந்தால் தாராளமாக வச்சுக்கலாம். 853, 529, 428, 820, 285. நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோ வெற்றியோட பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.